ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு mini jangiri recipe நம்ம குழிப்பணியார கல்லை யூஸ் பண்ணி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன டிப்ஸோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிகினர்ஸ் கூட பார்த்த உடனே செய்கிற மாதிரி ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி தான். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. குட்டி குட்டி ஐடியாஸோட நான் சொல்லியிருக்கேன். அது எல்லாமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கஷ்டமே இல்லாமல் ரொம்ப அழகாக செஞ்சு எடுத்துடலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அந்த உருட்டு உளுந்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த உளுந்து தான் வந்து வாங்கியிருக்கேன். நல்ல உபரி கொடுக்குற மாதிரியான உளுந்து வந்து வாங்கிக்கோங்க. இப்போது இதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு சின்ன டம்ளரில், டீ டம்ளர் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து வந்து இந்த மாதிரி அளந்து எடுத்திருக்கேன். தலை தட்டி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரத்தில் இருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சோம் அப்படின்னா போதும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டு ஒரு மூணு நாலு தண்ணி ஊற்றி நல்லா கை வச்சு கசக்கி அந்த உளுந்தோட பச்சை ஸ்மெல் வரும் பாருங்கள், அது போகிற வரைக்கும் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இதை ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உளுந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து திரும்ப இன்னொரு தடவை அலசிட்டு அதை வந்து வடிகட்டிட்டு இப்படி ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கிரைண்டரில் யூஸ் பண்ணி அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். நல்லா வெண்ணெய் மாதிரி நமக்கு வந்து அரைஞ்சு கிடைக்கணும். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்கக்கூடாது. நம்ம வந்து எடுத்து விடும்போது நல்லா அது வழுக்கிட்டு விழுற மாதிரி அந்த சின்ன சின்ன உளுந்து பீஸெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம அரைச்ச உளுந்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து தண்ணியில் போடும்போது நல்லா அதோட பதம் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம கரெக்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த உளுந்தம்பருப்பை இப்படி ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் நல்லா கை வச்சு அந்த உளுத்தம்பருப்பு மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா இப்படி வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு மூணு நாலு செகண்ட் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா கை வச்சு இப்படி வந்து கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்ல மாவு வந்து இன்னுமே நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த ப்ராசஸ் வந்து பண்ணுறோம். ரொம்ப நேரம் பண்ணணும்னு இல்லை, மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் இப்படி மாவை நல்லா அந்த இட்லி மாவு நம்ம அடித்து கலக்குவோம்ல, அது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த சட்னி கரண்டி இருக்கு இல்லையா, இதில் வந்து ரெண்டே ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு இருக்குல்ல, கடையில் வாங்கின அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஆரஞ்சு கலர் வேணும்னா ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரெட் கலர் வேணும்னா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவு எல்லாத்தையுமே நல்லா இப்படி வந்து கை வச்சு கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் மாவு வந்து திக்க ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து இந்த மாதிரி மேலே தெளித்து தெளித்து விட்டு மாவை இப்படி வந்து அடித்து கலந்து எடுத்துக்கோங்க. மாவோட பதம் வந்து பார்த்திங்கன்னா மாறக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும் பதம். அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக பொங்கி வந்திருக்கு. சரி, இப்போ இந்த மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு ஓரமாக நம்ம வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். உளுந்து வந்து நான் அளவு எடுத்தேன் இல்லையா டீ டம்ளரு, அதில் தான் வந்து இன்றைக்கி சர்க்கரை வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி இதில் வந்து நம்ம சேர்க்குற தண்ணி இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
சேர்த்ததுக்கப்புறம் இப்படி அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ரொம்ப நம்ம அந்த ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் இருக்குல்ல, தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பிசு பிசுப்பாக ஆயில் மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பாகை இறக்கிடணும். இதில் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காயை தட்டி போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், வேணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடி பதம் இருக்கும்ல, கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். கையில் தொடும்போதே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பதம் வரும்போது நீங்கள் வந்து இதை ஆஃப் பண்ணி எடுத்து தனியாக வச்சிடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கம்பி பதம் வரைக்கும் விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜாங்கிரி செஞ்ச உடனே இந்த சிரப்பில் போடும்போது ஜாங்கிரியில் மேலே வந்து ஒயிட் ஒயிட்டாக சுகர் வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும், வெள்ளை வெள்ளையாக பிடிச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே வந்து இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ இறக்கி வச்ச உடனே அது வந்து கட்டி ஆகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து எலுமிச்சம்பழ சாறு வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு ட்ராப் அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து மாவு ரெடியாக இருக்குது இல்லையா, ஒரு பால் கவர் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். பைப்பிங் பேக் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பால் கவர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே அந்த மாவை சேர்த்துட்டு ஒரு ரப்பர் பேண்டு போட்டு நல்லா மேலே இப்படி வந்து சுற்றி விட்டுருங்க. நல்லா இறுக்கமாக டைட்டாக பிடிச்சிக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணினதுக்கப்புறம் அந்த மூலையில் வந்து குட்டியாக ஒரு ஹோல்ஸ் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம் சிஸ்ஸர் வச்சு. இப்போ நம்ம இதை ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி குழி பணியார கல் என்கிட்ட நான்ஸ்டிக்கில் தான் இருந்தது. ஸோ அதுதான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நான் ஒரு அரை அரை குழி வர்ற வரைக்கும் வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். கோல்டு வின்னர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து நல்லா ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு ஹோல் வந்து கட் பண்ணிவிட்டு அந்த மாவை வந்து இப்படி வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுங்க மாவை. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ரவுண்டாக நீங்கள் வந்து அதை பூ மாதிரி இப்படி வந்து சுற்றி போட்டுகிட்டே வந்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆகிடும். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வருதோ அந்த மாதிரி ஷேப்பில் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குழிப்பணியார கல்லில் வந்து சேர்த்துருக்கிறதுனால நமக்கு அங்கே இங்கேன்னு ஓடாது. நம்ம நார்மலாக கடாயில் செய்யும்போது அங்கே இங்கேன்னு ஓடும், நமக்கு ஷேப் வந்து கரெக்டான நம்ம லெவலில் வந்து வராது. குழிப்பணியார கல் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து எல்லா ஜாங்கிரியுமே வந்து ஒரே ஈவனாக வரும். அதே மாதிரி ஒரே இடத்துல இருக்கிறதுனால கஷ்டம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். அடுப்பு வந்து எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. ஏன்னா சீக்கிரமாக மொறு மொறுன்னு கலர் வந்து மாறிடும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அந்த உளுந்து பச்சையாகவே இருக்கும் அந்த மாவு. ஸோ சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த மாதிரி சரியாக வரல, பச்சை ஸ்மெல் வந்து வருது அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்லா முடிஞ்ச வரைக்கும் அது வந்து கலர் மாறி உங்களுக்கு வந்து அது வேகலை அப்படின்னா அது கலரே வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். அங்கங்கே வந்து உள்ளுக்குள்ளே வெள்ளையாக இருக்கிற மாதிரியே தெரியும். ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ஃபுல்லாகவே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி இப்போ நடுவில் இருக்குது பார்த்தீங்களா அந்த மூணு ஜாங்கிரி, அந்த மாதிரி எல்லா ஜாங்கிரியுமே வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்குமே நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக இருக்குது. இந்த டைமில் நம்ம சுட சுட ஜாங்கிரி எடுக்கிறோம் இல்லையா கல்லுலேருந்து, இந்த டைமில் உங்களுக்கு நீங்கள் பண்ணி வச்சுருக்கிற சுகர் சிரப்பு வந்து ஆறி போயிடுச்சு அப்படின்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடோடு இருக்கிற டைமில் போட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லாவே அந்த ஜாங்கிரியில் அந்த சுகர் சிரப்பு ஃபுல்லாகவே ஏறும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். ஆறி போயிடுச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பேட்ச் எடுத்துட்டோம் இல்லையா, நல்லா சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி வந்து சிரப்பில் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு இப்படி வந்து சிரப்பில் சேர்த்து நல்லா ஊற விடுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தாட்டி இப்படி திருப்பி திருப்பி போடுங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு நல்லாவே அந்த சுகர் சிரப்பு வந்து அந்த ஜாங்கிரியில் ஃபுல்லாகவே வந்து அப்சர்வ் ஆகிடும். அது நல்லா உள்ளுக்குள்ளே வந்து அந்த சுகர் சிரப்பு போயிருச்சு அப்படின்னாலே அந்த கலரே வந்து நல்லா சேஞ்ச் ஆகி உங்களுக்கு தெரியும். பாருங்கள், கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் ஃபுல்லாகவே நான் அதை வடிகட்டிட்டு இந்த மாதிரி வந்து பிளேட்டில் எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா குட்டி குட்டியாக எல்லா ஜாங்கிரியுமே ஒரே ஈவனாக இருக்குல்ல. ஸோ ரொம்ப ஈஸியாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் கஷ்டமே படாமல் யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் பார்த்தோன்னே செய்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக தான் நான் இந்த ரெசிபி இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி வந்து நம்ம செஞ்சு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்பவே வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம எடுக்கும் போதே அவ்வளோ ஜூஸியாக இருக்குது. இன்னுமே கொஞ்சம் நேரம் நம்ம சுகர் சிரப்பில் வந்து விட்டோம் அப்படின்னா நல்லா உள்ளுக்குள்ளே அந்த சுகர் சிரப்பெல்லாம் ஊறிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருக்கும். ரெண்டு நாள் ஆனாலுமே உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இதில் சுகர் சிரப்பு வந்து ரெடி பண்ணுறதும் ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு இடத்துல கூட சொதப்பாமல் சூப்பர் ஜாங்கிரி செய்யலாம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம திரும்ப பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.